எல்லாருக்கும் வணக்கம். ஒரு மொழிக்கு உயிர் எங்க இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதோட வார்த்தைகள்ல தான் இல்லையா? ஆனா அந்த வார்த்தைகளை உயிர் போட வச்சிருக்கிறது யாரு? இன்னைக்கு நாம அப்படி ஒருத்தரோட கதையை தான் பார்க்க போறோம். சிங்கப்பூர்ல தமிழுங்கிற சுடர அணையாம காத்துக்கிட்டு வர்ற ஒரு ஆளுமைய பத்தி. அவங்க பேரு கலைவாணி இளங்கோ. யோசிச்சு பாருங்க, இந்த மாடர்ன் உலகத்துல நம்மளோட வேர்களை மறக்காம எப்படி பயணிக்கிறது? ஒரு கலாச்சாரத்தோட அந்த அடையாளத்தை, அந்த சுடர அடுத்த தலைமுறைக்கு எப்படி பத்திரமா கொண்டு போய் சேர்க்கறது? இது ஒரு சாதாரண கேள்வி இல்ல, இது ஒரு பெரிய சவால். வாங்க, இந்த சவாலுக்கு ஒரு விடைய தேடுவோம். அப்படி ஒரு சவாலையே தன்னோட வாழ்க்கையா மாத்திக்கிட்ட ஒருத்தரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அவரோட கதையில முதல் அத்தியாயம் காக்கப்பட வேண்டிய ஒரு சுடர். இவங்க தான் கலைவாணி இளங்கோ. இது வெறும் ஒரு பேர் இல்ல, இது ஒரு இயக்கம்னு சொல்லலாம். சிங்கப்பூரோட அந்த மல்டிகல்ச்சுரல் சூழல்ல தமிழ் மொழியோட அழகையும் அதோட ஆழத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பாதுகாவலர். நிச்சயமா இந்த அர்ப்பணிப்பெல்லாம் ஒரே நாள்ல வந்தது கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பயணம் இருக்கு. எப்படி ஒரு ஆர்வலர் உருவாகுறாங்க? வாங்க, அவங்களோட கதையில அடுத்த கட்டத்தை பாப்போம். அவங்களோட கல்வி பயணத்தை பாத்தீங்கன்னா அது ஒரு நதி மாதிரி. சிங்கப்பூர்ல ஆரம்பிச்சு தமிழ்நாட்டுல சென்னைக்கு பாஞ்சு திரும்பவும் சிங்கப்பூர்லயே வந்து சேருது. அவங்க படிச்ச ஒவ்வொரு இடமும் அவங்களோட அறிவுக்கு ஆழத்தையும் அவங்க ஆர்வத்துக்கு ஒரு வடிவத்தையும் கொடுத்திருக்கு. இது வெறும் டிகிரீஸ் இல்ல, இது ஒரு தேடல். சரி, படிச்ச படிப்பை வச்சு அவங்க எப்படி சமூகத்துக்கு பங்களிச்சாங்க? அவங்களோட பயணம் பல கிளைகளா பிரியுது. வாங்க, அந்த பன்முக பணிய பத்தி பாப்போம். ஒரு டீச்சரா கிளாஸ் ரூம்ல அவங்க வெறும் பாடம் மட்டும் எடுக்கறதில்ல, அவங்க ஒரு கதை சொல்லி சின்ன பசங்களோட மனசுல தமிழோட விதைகளை தூவுறாங்க. அது மட்டும் இல்லாம இன்டர்நேஷனல் ஸ்டேஜ்ல அவங்க சிங்கப்பூரோட குரலா ஒலிக்கிறாங்க. நம்ம மொழியோட பெருமைய உலகத்துக்கே எடுத்து சொல்றாங்க. அவங்களோட வேலை கிளாஸ் ரூமோட முடியறதில்ல. சமூக மன்றங்கள்ல அவங்க ஒரு தலைவர், டிபேட் நடக்கிற இடங்கள்ல அவங்க ஒரு சிந்தனையாளர், கலை நிகழ்ச்சிகள்ல ஒரு பெரிய மோட்டிவேஷனா இருக்காங்க. சொல்லப்போனா ஒவ்வொரு இடத்துலயும் தமிழ ஒரு கொண்டாட்டமா மாத்துறாங்க. அது மட்டுமா, அவங்க ஒரு கிரியேட்டரும் கூட. அவங்க பேனால இருந்து நாடகங்கள் வருது, கவிதைகள் பூக்குது. அவங்க குரல் கேட்டா வார்த்தைகளுக்கு உயிர் வந்த மாதிரி இருக்கும். மேடையில அவங்க ஒரு கலைஞர், எழுத்து பேச்சின்னு எல்லாத்துலயும் அவங்க ஒரு படைப்பாளி. இவ்ளோ விஷயங்கள் பண்ற ஒருத்தரோட உழைப்ப சமூகம் கவனிக்காம இருக்குமா? கண்டிப்பா இல்ல. அவரோட உழைப்புக்கு சரியான அங்கீகாரம் கிடைச்சது. வாங்க, அந்த அங்கீகாரத்தை பத்தி பாப்போம். எல்லாரோட வாழ்க்கை பயணத்திலயும் சில முக்கியமான மைல்கற்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கலைவாணி அவங்களோட பயணத்துல ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பொன்னான மைல்கல். அவங்களோட விடாமுயற்சிக்கு சான்றா சாதனை பெண்மணி விருது, அவங்களோட இலக்கிய பங்களிப்புக்கு மகுடம் மாதிரி கண்ணதாசன் விருது. பாருங்க, இந்த விருதுகள்லாம் வெறும் பாராட்டு பத்திரம் இல்ல, இது ஒரு மொழிக்காக தன்னை முழுசா அர்ப்பணிச்ச ஒருத்தரோட பயணத்துக்கான உண்மையான அங்கீகாரம்.
தனி மரம் தோப்பாகாதுன்னு சொல்வாங்க இல்லையா? அதே மாதிரி கலைவாணியும் தன்னோட வேலைய ஒரு சமூக இயக்கமா மாத்துறாங்க. அந்த தீப்பந்தத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறாங்க. வாங்க, அத பத்தி பாப்போம்.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஒரு சூப்பரான முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க. இது நிஜமாவே காலத்தோட தேவை. அதாவது நம்மளோட திறமையான தமிழ் இளைஞர்களோட கதைகளை டாக்குமெண்ட் பண்றது. ஏன்னா கதைகள்னா சும்மா கதைகள் இல்ல, அது அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இந்த டிஜிட்டல் காலத்துல டெக்னாலஜியை பயன்படுத்தி நம்ம இளைஞர்களோட சாதனைகளை உலகத்துக்கே கொண்டு போறது ஒரு வரலாற்று பணிதான்.
ஒரு சுடர் அணைஞ்சிடலாம், ஆனா அதை ஏத்தி வச்ச தீபங்கள் எப்பவும் அணையாது. கலைவாணியோட பணியும் அப்படிதான். அது ஒரு வாழும் மரபு. வாங்க, நம்ம கதையோட நிறைவு பகுதிக்கு வருவோம்.
பொறிவுடைமை செயல்பெருக்க குணம். அதாவது அறிவோட பயனே செயல்தான். இந்த சிம்பிள் வரிகள்ல ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. கலைவாணி அவங்களோட வாழ்க்கை இந்த தத்துவத்துக்கு ஒரு உயிருள்ள உதாரணம். அவங்க கத்துக்கிட்ட கல்விய சமுதாயத்தோட முன்னேற்றத்துக்கான ஒரு கருவியா மாத்திருக்காங்க.
பாத்தீங்களா, கலைவாணிங்கிறது ஒரு தனி நபர் மட்டும் இல்ல, அவங்க ஒரு அடையாளம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு கலைவாணி இருக்காங்க. நம்ம மொழியையும் நம்ம கலாச்சாரத்தையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, அடுத்து யாருடைய கதைய நாம இந்த உலகத்துக்கு சொல்லணும்? அந்த பதில் உங்ககிட்ட இருந்து தான் தொடங்கணும்.